தமிழாக்கள் உங்களுக்காக ஒரு பாட்டுண்டு. கள்ளுக்கு கருவாடு தவறணைக்கு நீ நாடு கோப்பரேஷன் சொன்னதுங்க. பியர் அடிச்சாலும் வரியாகும் கள்ளுக்கும் வரியாகும் மிக்சிங்கே தேவையில்லை. அண்ணன் காந்தி குடிச்சதெல்லாம் இங்கிலாந்துக்காரன் விஸ்கி தானுங்க. அண்ணாமலை நான் குடிப்பதெல்லாம் பாலை போல கள்ளு தானுங்க. கள்ள இறக்கி குடிக்கணுமே அட கழுத போல கதறணுமே வந்தேன்டா குடிகார.
தம்பி டேய், என்ன செய்கிறாய்?
அண்ணே டிக்டாக் அண்ணே,
அது தெரியுது, கேமரா முன்னுக்கு வச்சிருக்கேன் எனக்கு தெரியுது. என்ன பாட்டு பாடுறாய்?
அண்ணாமலை பாட்டு தெரியா உங்களுக்கு?
அண்ணாமலை பாட்டு எனக்கு தெரியும், நீ என்ன பாட்டு பாடிக்கின்றிருக்காய்?
அதுதான் அண்ணே கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி பாடுறேன்.
டேய், அது எவ்வளோ கருத்தான பாட்டுகள். அது அந்த பாட்டை நீ பாடலாமே, அது நல்லா தானே இருக்கும்.
சார் கேட்குறீங்க அண்ணே, அதே திருப்பி பாடினா என்னண்ணே இருக்கு? மாற்றி வித்தியாசமாக பாடணும் அப்போ ட்ரெண்ட் ஆகும் அண்ணே. டிக்டாக்லாம் பறக்க தெரியுமா, Views எல்லாம் அள்ளி எறியும்.
சரி, நல்ல விஷயம் தான். நீ பாடுறாய் பாடுறாய், நான் பாராட்டுறேன். ஆனால் கருத்தா பாடுங்களேன், சமூகத்துக்கு கருத்து சொல்லுவேன் பாடுனீங்கன்னா என்ன சிரிக்கிறேன்?
சார் கேட்காம போப்பாங்க. இப்போ யாரும் கருத்து சொல்லி யாராவது கேட்பாங்களா? இப்படி இப்படி ஏதாவது வித்தியாசம் வித்தியாசமாக லூசுத்தனமாக சேர்த்தானப்பா கேட்பாங்க.
என்ன
ஆ அண்ணே இப்போ என்ன கருத்து சொல்கிறலாம் கேட்க மாட்டாங்க, காலை வர்றதான் கேட்பாங்க. கருத்து சொன்னோன்னு சொல்லி சொன்னால் இப்போ பூமரன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு அன்ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. நீங்கள் எடுத்துருக்கா ஃபாலோவர்ஸை? எத்தனை ஃபாலோவர்ஸ் தெரியுமா டிக்டாக்ல?
கருத்து சொல்றவங்க இப்படி தான் காணா போகிறான். பூமர் ஒரு வார்த்தையில் இப்படியே நாசமா போங்க. டிக்டாக் செஞ்சு செஞ்சு நீங்களும்
தமிழாக்கள் ஒருக்கா நீங்கள் சொல்லுங்க, ஒருக்கா இவர் சொல்லிட்டு போனது சரியா பிள்ளையாண்டதை கொமெண்ட்ல ஒருக்கா சொல்லுங்க சரியா? தமிழாக்கள்.
அவரை டிக்டாக்ல லைவ் என்னடு ஆக்சிடென்ட் சொல்லிக்கிட்டு இருக்கானே.
அண்ணே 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 ஒருத்தன் ஆக்சிடென்ட் பட்டானே.
அடக்கடு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? அங்கே ஒரு ஆள் ஆக்சிடென்ட் பண்ணிருக்கு. அவரை சுற்றி சரியான ரத்தமாக இருக்குது, பெரிய அடி போல இருக்கு, சரியான காயங்களை உட்பட்டு ரத்தம் அவரை சுற்றி வர கிடக்கு, பெரிய ஆக்சிடென்ட் போல இருக்கு. இங்கே பாருங்க, எத்தனை பேர் சுற்றி நின்று பார்க்குறாங்க. பாருங்க, எத்தனை நூற்றுக்கணக்கான பேர் நின்று பார்க்குறாங்க. ஒருத்தர் கூட உதவி செய்கிறாங்களே. தூக்கல அந்த நாலு ஆளுக்கு போன் எடுத்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படியான இலக்கு அண்ணே லைவ்ல போய்க்கிட்டு இருக்கண்ணே.
அப்போ நீ என்ன செய்கிறாய்? லைவ் இல்லையா?
ஓ, ஆயிரம் பேர் லைவ்ல இருக்காங்கண்ணே.
இங்கே ஒருத்தர் லைஃபே போக போகுது, நீ லைஃப் போய்க்கொண்டிருக்குன்னு சொல்கிற.
லைஃப் அவன் லைஃப் போனா போதும், எனக்கு லைஃப் தானே முக்கியம். எத்தனை லைக்ஸ் வருது தெரியுமா லைவுக்கு?
டேய் டேய் அதை விட்டுட்டா வந்து தூக்குடா, உயிரில் போக போகுது.
அண்ணே விசற்பாடி விடானே, தூக்கினா போலீஸுக்கு போகணும்னே அவன் விசாரணை அது என்ன கொண்டு திரிவானே, தேவையில்லை பிரச்சனை.
என்னண்ணே அவர் மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு நாளே கூப்பிட்டு ஒரு என்னன்னு கேட்பான். பிடிச்ச மாசக்கணக்கில் உள்ளியா கூட போகிறான், என்ன நடந்தது எங்கே நடந்தது எப்படி நடந்ததுன்னு கேட்க போகிறான். அவ்வளோ தானே. அதுக்காக ஒரு உயிரை உயிர் போட வரைக்கும் பார்த்து நிற்பியா நீ?
இவ்வளோ உலகம் கேட்கிறேன், நீ தூக்கிறீங்களா தானே?
தூக்கு தான் நான் வந்தேன், என்ன தானே பிடிச்சி இழுத்து பறிஞ்சிட்டு இங்கே வந்து நிற்கிறாய்? ஆ இதே இதே உண்டை வீட்டு நடந்தா நீ இப்படி பார்த்து நிற்பியா?
தூக்கி வந்த நீ
அப்படி
அண்ணே இந்த விசர் கையெல்லாம் கேட்க கூட சொல்லிட்டேன்.
என்ன சரி போ.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அவர் வந்து தூக்க போகிறோன்ற ஷார்ட்டில் போகிறார். எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது, இவர் தான் ஆக்சிடென்ட் படுத்திட்டு நைஸாக சமாளிக்க பார்க்குறார் ஆள். சரியா? அது மட்டும் இல்லை, எனக்கு அவர்கிட்ட மொழியை பார்க்க கொஞ்சம் சந்தேகமாக இருக்கு. ஆள் அவர்கிட்ட நகை உடமையெல்லாம் இருக்குது, நைஸாக அடுத்துன்னு போகிற பிளான் இருக்கோ தெரியலை. நீங்கள் ஆளை கவனம் வரையும் கவனிச்சு வைங்க சரியா? இந்த பார்த்து
ஏண்டா நீங்கள் மற்ற உதவியும் செய்ய மாட்டீங்க, உதவி செய்கிறவனே விட மாட்டீங்களா? இந்த இந்த பார்க்குறாங்க ஆயிரம் பேர், அவனை சொல்லணும்டா. டே பைத்தியக்கார நாய்களை நீங்கள் பார்க்குற விட தான் நான் இப்படி செய்து கொண்டிருக்கிறான். போய் விட்டுட்டு வேறு ஏதாவது வேலையை பாருங்களா போய்.
அண்ணே சப்ஸ்கிரைப் ஃபாலோவர்ஸுக்கு பேசாங்கண்ணே ஃப்ரெண்ட்ஸ். வேறு மாதிரியா நோட் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் உருக ஆசைதான், உயிரில் கரைய ஆசைதான், ஆசைதான் உன்மேல் ஆசைதான், உள்ளம் சேர ஆசைதான், உன்னில் வாழ ஆசைதான், உயிரில் கரைய
தம்பி டேய்
ஆ
ஆசை.
என்னடா கீழே விழுத்திட்டியா? தேடி கொண்டு இருக்கிற மேலே கீழே பார்த்து
அண்ணே சும்மா டிக்டாக் செஞ்சவனுங்கள இடைக்குள்ள வந்து குழப்புறீங்க.
டிக்டாக்கா?
ஆ
என்னடா பாட்டு விழுந்தோன்னு இருக்கு, நீ வாய் அசைக்கிற மாதிரி தெரியல. அங்கே நடக்கிற, இங்கே நடக்கிற, அங்கே போகிற, இங்கே வர.
வாயெல்லாம் அசைக்க கூடாது அண்ணே. இங்க பாருங்க
ஆ சரி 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 சரி, நானும் அப்போலேருந்து பார்த்து வந்தேன். நான் நினைச்சேன் ஏதோ முறைச்சி சாப்பிடுங்க பல்லுக்குள்ள நம்பிட்டேன்.
என்னது
இந்த குத்தி
அண்ணே, நெடுகளும் கலாய்க்க கூடாது தெரியும் தானே? பிறகு இறக்குவோம். அண்ணே டிக்டாக் அண்ணே செய்து கொண்டிருக்கோம், குழப்பிக்க நிற்கிறீங்க.
ஏடே என்னடா பதில் என்ன சும்மா நடக்கிற போகிற வர போய் வேலை வெட்டிலுக்கு போங்களேன்டா. ஏதாவது
என்ன நடக்கிற? உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்?
எனக்கு ஒரு அறுபது எழுபது பேரும்
அறுபது. இப்படி அண்ணே எனக்கு உங்களை ஒரு மாச சம்பளத்தை ஒரு டிப்ஸா தரவா?
டிப்ஸாவா?
பாருங்க, நாங்க பாருங்க எவ்வளோ ப்ரொமோஷன், எவ்வளோ எங்களோட உசுறுகள் இருக்குண்ணே.
ஆ
உசுறுகள் இறக்குவாங்க காசு.
காசு வந்து இருக்கா?
ஓ லட்ச கணக்கில் வந்து வண்டிக்குது.
ப்ரொமோஷன்
என்ன காய்க்கிறீங்க?
லட்சக்கணக்கில் உழைக்கிறீங்க.
ஆ ஓ இங்கே
எதுக்கு இப்படி சும்மா அப்படி நடந்து போகிறது வாரது, இந்த நாக்கை விட்டு அந்த இதுக்கு அழகை விட்டு தள்ளுறது, இதுக்கு வந்து லட்சக்கணக்கில் உழைக்கிறீங்க.
இவ்வளோதான். ஓ
என்னடா அப்பா நீங்க சொல்றீங்க? நாமளும் பேசாமல் டிக்டாக் தொடங்கலாம் போல.
தொடங்க தொடங்க இங்கே பாருங்க.
டிக்டாக் வீடியோ இன்றைக்கு என்ன செய்யணும்? நைட்டு சமைக்கிறதெல்லாம் எடுத்து போட்டாச்சு, முந்தின நாள் வீடு கழுவுற போட்டாச்சு, இன்றைக்கு என்னத்தை போடுறது? ஓ
அடே இந்த டிக்டாக் எவ்வளோ வீடியோ கண்டென்ட் எடுத்து போட்டாலும் ஓடுது இல்லை. சி அண்டைக்கிட்ட இருந்து லைப்ரரியில எல்லாம் இருந்து ரிசர்ச் பண்ணி எவ்வளோ கண்டென்ட் எடுத்து பெரிய கண்டென்ட்டாக வீடியோவாக போட்டேன் நான்.
ஓடுது. லைப்ரரியில் போய் ரிசர்ச் பண்ணியா?
ஓடுதே இல்லை. உனக்கு என்னண்டு ஓடுது? உனக்கு எத்தனை என்னண்டு இவ்வளோ லைக்ஸ் வருது?
டேய் டிக்டாக் வீடியோக்கெல்லாம் போய் லைப்ரரியில் ரிசர்ச் பண்ணிக்கிறேன். வல்லவனுக்கு புல்லு மாதம் ஒன்று பழமொழி தெரியுமா?
ஆ
அது உனக்கு என்னென்னு காட்டுறேன். ரைட், இது என்ன?
புல்லு.
ரைட், நீ வீடியோ ஆன் பண்ணுறா? ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண ஒரு புல். இந்த புல்லை வந்து மாடு சாப்பிடும், ஆனால் மனுஷன் சாப்பிட மாட்டான்.
ஆ
சரியா? அதே மாதிரி ஆடு சாப்பிடும், மாடு சாப்பிடும், ஆனால் புலியும் சாப்பிடாது. புலியும் ஒரு விலங்கு தான், ஆனால் புலி சாப்பிடாது. புலி பசிச்சாலும் புல்லை திங்கான்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அது இதுல தான் வந்தது. மற்ற என்னென்னு பார்த்தீங்கன்னா விலங்குகளுக்குள்ளே இவ்வளோ வேறுபாடு இருக்குது பாருங்க. ஆடு சாப்பிடும், மாடு சாப்பிடும், புலி சாப்பிடுது. அதே மாதிரி அஞ்சறிவு உள்ள விலங்குகளுக்குள்ளே இவ்வளோ வேறுபாடு இருந்தால் ஆறறிவு உள்ள மனுஷனுக்குள்ளே இவ்வளோ வேறுபாடு இருக்கும். இந்த வேறுபாடுன்றது அடிப்படையிலே உருவாயிட்டுன்றது இதுலேருந்தே தெரியுது. இப்போ இந்த வேறுபாடை நாங்கள் வேறுபடுத்தி பார்க்கணும்னு சொன்னால் முதல்ல இந்த அடிப்படையில் இருக்கிற வேறுபாடு என்னென்னு நாங்கள் வேறுபடுத்தி அறியணும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு இந்த இதில் இருக்கிற வேறுபாடு என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்ச சொன்னால் அதை கொமெண்ட்ல போடுங்க, என்ன வேறுபாடுன்னு. ஏ அப்லோட் பண்ணுற மாதிரி நீ சொல்லு.
என்ன லூஸ்?
டேய், இது என்ன இது? புல்ல புடுங்குற, மாடு சாப்பிடுமென்றா, புலி சாப்பிடாதன்ற, ஆடு சாப்பிடுமென்ற, வேறுபாடு வேறுபாடுன்ற என்ன எல்லாம் அலம்புற, இதையா பாக்குறாங்க.
டேய், அலம்புறா தானே அவங்க பார்ப்பாங்க. நீ என்ன கதைக்கிறாலும் அவங்க ஏதாவது கதைக்கணும், ஏதாவது காய்ச்சிக்கிட்டே இருக்கும். நாங்கள் என்ன கதைக்கிறோம்ன்றதை அவங்க கெஸ் பண்ணுற வரைக்கும் வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கடைசி வரையும் அவங்களுக்கு விளங்காது. அடுத்த வீடியோ எடுத்து பார்ப்பாங்க, இவங்க என்ன காய்ச்சிக்காங்கன்னு. இப்படியே காய்ச்சி காய்ச்சி காய்ச்சிக்கிட்டே போகணும், அவங்களும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
அடே, இதுக்கு நான் நான் இவ்வளோ கண்டென்ட் எல்லாம் ரெடி பண்ணி வீடியோ போடுறேன், என்னடாப்பா இது இப்படி சும்மா சிம்பிளா என்ன அலம்பி போட்டு போறேன்?
டேய், இதைத்தானே உனக்கு அடுத்தவனுக்கு அறிவுபூர்வமாக பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தவனை வீட்டுக்கு என்ன நடக்குன்னா பார்க்கணும். அதான் டிக்டாக்ல ஓடிக்கு. இப்போ இது போட்டோக்கில் எத்தனை லைக்ஸ் வந்துருக்கு தெரியுமா? போய் பார். இதுக்கு பேச ரிசர்ச் பண்ணுறேன், லைப்ரரி போடுறேன், போடா போய் போய் கொஞ்சம் புள்ள பிடிக்கணும் போ.
போய் பார்த்தேன் இருக்கிறாங்க.
கிடக்குறான். டேய், நீ வீடியோ ஆன் பண்ணுறான், நான் அடுத்த வீடியோ செய்வோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது தென்னை மரம், அவ்வளோதான். இது வந்து வேப்ப மரம், அவ்வளோதான். இது பனை மரம், இது அவ்வளோதான். அடுத்த அது வாழை மரம், அவ்வளோதான்.
டேய், இன்றைக்கு நீ அவ்வளோதான்டா,
டேய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் கையில் கொண்டு வர பனை மரம், அது அவ்வளோதான்.
ஓடுறா.
காய்ஸ், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ரேப் உண்டு. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வீட்டை போனால் வீட்டை போய் பார்த்தா மரக்கறி காய்ச்சி வச்சிருந்தாங்க. மரக்கறியை பார்த்தோம் எனக்கு விசர் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் முட்டை பொரியலும் எடுத்து அப்படியே கொஞ்சம் கருவாடம் எடுத்து அப்படி உள்ள போட்டு சமைச்சு போட்டு அப்படி தாண்டி பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா தலையெல்லாம் கடிச்சு தலையை துறஞ்சு பார்த்தா தலைக்குள்ள பேன் இருந்தது. பேன் எடுத்து பார்த்தா பேன் கொஞ்சம் ஈர் இருந்தது. அதுக்கப்புறம் தாடி கொஞ்சம் கடிக்க தாடி எடுத்து சுரஞ்சு பார்த்தேன் கொஞ்சம்.
டேய் தமிழை என்ன செய்கிறாய்?
அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தேன். ஆனால் ரேப் பண்ணேன்.
இது இது ரெப்பா?
ஓ
டேய், ரெப் பண்ணாடா ஒரு வரி இருக்கணும், லைன் லைன் இதாக இருக்கணும், மற்ற ஒரு ரிதம் இருக்கணும்.
ரிதம் நாங்கள் பார்த்தாங்க அர்ஜுன படம்.
டேய், அது இல்லையடா, ரெப் பண்ணாடா இப்படி இல்லையடா, அது நல்ல இதாக இருக்கணும்டா.
அண்ணே நானே ஃபேமஸாக வரோம். எங்களோட வாய்ஸ் என்ன பார்த்துருங்க அண்ணே, நம்மளை பொடியன்.
வாய்ஸ் தெரியும். ஓ, நல்ல படியும்.
அப்படி வந்து நானும் வந்து ரப்புக்குள்ளால நான் உலக அறிஞ்சு பெரிய ஃபேமஸ் ஆகி அந்த டிவி இந்த T V Vijay T V Sun T V M T V எல்லா டிவிக்கும் போகணும்.
இல்லை, அது நீ அப்படி வரணும். அது வாழ்த்துக்கள். வாய்ஸ்ன்றது கடும் உழைப்புல போட்டு மற்ற அவன் பாடுற கேட்கக்கூடிய மாதிரி இருக்கு, மற்ற நல்ல வரிகள், அவன் இதில் ஒரு ரிதம் இருக்குது, அப்படி பாடணும் ரப்.
ஆ
இது ரெப் இல்லையடா.
அண்ணே நாங்கள் ஒரு வித்தியாசம் ஒரு தனித்துவத்தை காட்ட வேணும் அண்ணே. அது தனித்துவம் நாங்கள் பாடுறது இப்படித்தானே இருக்குமண்ணே. இந்த வெள்ளிக்கிழமை வீட்டை போனால்
நீ பாடுற நீ பாடுற ரெப் பண்ணுற ஒரு விளங்காம உன்னை ஒன்றுமே விளங்க, உனக்கு விளங்காம நீ பாடு, உனக்கு உனக்கு விளங்கா, நீ என்ன பாடுறாரு?
ரப் வந்து விளங்கக்கூடாதுண்ணே.
நீ புலையா
எமினம் தெரியுமா? எமினம் விளங்கவே கூடாதுண்ணே. ரப் பண்ணு பாடுறானே பாடுறவனுக்கு விளங்கக்கூடாது, கேட்குறவனுக்கு விளங்கக்கூடாதுண்ணே.
நீ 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 புலையா விளங்கி கொண்டிருக்க, அது இல்லையடா ரெப்படா, இப்படி செய்கிற இல்லையடா.
அதானே ரப் பண்ணு. எனக்கு விளங்கிட்டேனே, எனக்கு விளங்கிட்டு முகத்தை பார்க்க விளங்கிட்டு அவ்வளோ பொறாமல் வயிற்றுச்சேன் வயிற்று கக் கக்கிட்டு போகணும், வயிற்றுச்சல கக்கிட்டு போவேன். நாங்கள் நல்லா வந்து நாளைக்கு நல்லா ஃபேமஸாக போய் விஜய் டிவி சன் டிவின்னு போய் நாளைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே போய் தமிழ்நாட்டில் சிஎம்மாக வந்துடும்னு ஒரு பயம்.
சிஎம்மா?
ஆ, அதான் பார்க்க தெரியுது உனக்கு. நாளைக்கு நீ வந்து எனக்கு போஸ்டர் ஓட்டுவாய், உனக்கு அந்த பயத்தில் நீ வந்து இப்படி கேட்கறான்னு தெரியுது, பேசாம போவாங்க.
டேய், பக்கத்து வீட்டுல இருந்தா நாய் குலைக்கணும் வந்து பார்த்தனாடா.
பொறாமைகளும் மாக்களும் பொறாமைகளை தெரியுறாங்க. அதனால தான் பார்த்தேன் பொறாமைக்கு என்ன செய்யறான்னு தெரியாமல் இருந்தது. இது செய்தானே உங்களுக்கு நல்லா வந்துருவான்னு உங்களுக்கு பொறாமை. நான் விஜய் டிவிக்கு போய் அப்படி இப்படி போய் நான் வந்து தமிழ்நாட்டில் சிஎம்மாக போயிடணும்னு உங்களுக்கு பொறாமை.